நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அதிகாரிகள் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் உதவி பணிப்பாளரால் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் உள்ள போலீஸ் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது யாழ்ப்பாண நகர் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் நகர மண்டப அமைப்பு பணி தொடர்பாக பேசப்பட்டது. அது தொடர்பில் பதில் சொல்லிக் கொண்டிருந்த நகர அபிவிருத்தி சபையின் உதவி பணிப்பாளரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan விதண்டாபாதமாக நீங்கள் திட்ட முகாமைத்துவம் படித்தீர்களா, மாஸ்டர் முடித்தீர்களா என கேள்வி கேட்டு முரண்பட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த நகர அபிவிருத்தி சபையின் உதவி பணிப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரசு அதிகாரிகளை தனிப்பட்ட முறையில் தாக்கி கதைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இங்கு நகர அபிவிருத்தி சபையின் பிரதிநிதியாக வந்திருக்கின்றேன். நானும் திட்ட முகாமைத்துவம் படித்து பட்டங்களை முடித்தே வந்திருக்கின்றேன். இந்த திட்டம் மெகா திட்டம். இதற்கான ஆலோசனைகளை வழங்குவது அரச நிறுவனமே ஆகும். மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பில் மாதாந்த முன்னேற்ற அறிக்கை அமைச்சுக்கே அனுப்பப்பட்டு நிதிகள் விடுவிக்கப்படுகிறது. அரசு அதிபர் ஊடாக எங்களுடைய ஆவணங்கள் முழுவதும் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்போம். உண்மையில் எந்த அதிகாரிகளையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தாக்கி கதைப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் நான் விவாதிக்க வரவில்லை. எமக்கு தகுதி இருக்கின்றபடியால் தான் நாங்கள் இங்கு அதிகாரிகளாக வந்திருக்கின்றோம் என தெரிவித்தார். குறித்த காணொலி சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் நகர அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பாக ஒரு சிலரால் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள், அவதூறு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் இக்குற்றச்சாட்டுக்கள் ஒரு சிலரது முகநூலில் இணைத்து பகிரப்பட்டும் வருகின்றன. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முறைப்பாட்டில் இவ்விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. குறித்த விடயம் தொடர்பில் வடமாகாண நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சமூக வலைதள பக்கத்தில் இவ்வாறான எந்தவித ஆதாரமும் மற்ற விஷம பிரச்சாரங்களை சமூக ஊடகங்களில் செய்பவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளோம். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முக்கிய குறிக்கோள்களாவன திட்டங்களை தயாரித்தலும் செயற்திட்டங்களை இனங்காணல் மற்றும் அமுலாக்கல் செயற்பாடுகளை முன்னெடுத்தலாகும். இவ்விடய பரப்பானது தனிநபரினால் தீர்மானிக்கப்படுவதல்ல. அதற்கென உருவாக்கப்பட்ட தொடர்புபட்ட நிறுவனங்களினது குழு உறுப்பினர்களுடன் சார்ந்தே தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்விடயம் பலருக்கு தெரியாதிருப்பது வருந்தத்தக்கதேயாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவதூறு பரப்பும் முகநூல் கணக்குகள் தொடர்பில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நான் 38 வருஷம் வாழ்க்கையில டிசிசி மீட்டிங்ல என்ன கதைக்கிறத நான் பார்த்ததே இல்லை ஒரு டாக்டரா. அதனால இது சொல்ல, ஆனா நான் இடைய கதைக்கிறபடியா ஒவ்வொரு வீட்டை குழந்தை பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் என்ன தெரியும்? டவுட் இல்ல உங்களோட வீட்டுல இருக்க பிள்ளைகளை போய் போன கேட்டு பாருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு டிசிசி மீட்டிங் என்ன சொல்லுவோம். இதுல கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் என்று கிட்டத்தட்ட 80 வீதமான நிதியை திருப்பி அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு படிப்பிக்க சொல்லிக்கிறாங்க. அரசாங்க the only province that are supporting to the government is Jaffna and Eastern. Just because we have too much knowledge in the administration, therefore we don't spend any kind of money. We send everything back to the government and we blame the government that they are not supporting. That's the truth. எங்களுக்கு அவங்க தார காசை பாவிக்கவும் தெரியாது. பாவிக்க யாராவது கேட்டுட்டாங்க வேண்டாம். We know project management சொல்லுவோம், but she doesn't know. I don't know whether you have the qualification and you have said this in this big committee that you said you claimed that you have the masters in project management, isn't it? You claimed it or not? உங்களுக்கு தமிழ்ல கேட்கிறேன். நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு. So you doesn't know what is the steps in project management.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
Please, இத கௌரவ அமைச்சர், இதை நீங்க இதை சொல்ல விட வேண்டாம். பொதுமக்களுக்கு எங்களுடைய அரசாங்கம் எவ்வாறு நிதியை பாவிக்கிறன்ற எந்த அடிப்படையும் தார இல்லை. இதுல கொஞ்சம் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கணும். இவ இன்றைக்கு வந்து போய் எழுதின மாட்டா அர்ச்சுனா ஹத்தினார் சபை அவ்வளவுதான் எழுதுறாங்க பொதுமக்களுக்கு.
அந்த வேலைக்கு தான் நம்ம இருக்கிறோம். அந்த வேலைக்கு தான் நீங்க இருக்கிறீங்க.
Yes.
சரியா?
So therefore I just
மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய வேலை தான். சரியா? ஒன்று நான் இதில் நான் சொல்லிக் கொள்றேன் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த திட்டங்கள் வகுக்கப்பட்டு இது last time, fast final time. சரியா? இந்த ஃபைனல் டைம்ல நீங்க சொல்ற மாதிரி நிதி சம்பந்தமான கேள்வி எங்களுக்கும் இருக்கு.
Yes sir.
சரியா?
Yes.
But ஆனா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதுதான் இதனால வரைக்கும் நடக்குது. அதனால நான் அதுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லி தந்தேன், அடுத்த வருஷத்திலிருந்து இவ்வாறு இடம்பெறாது என்கின்ற உறுதி.
Thank you sir. Only
அதனால நான் சொல்றேன் என்னன்னா, நாங்க முதல்ல எங்களுக்கு இருக்கின்ற இதுகளை தெரிஞ்சு கொண்டு அடுத்த வருஷத்திலிருந்து இதுல எதுவும் வினைத்திறனற்ற செயற்பாடு இருக்குமாக இருந்தால் அதை வினைத்திறன் உள்ளதாக மாற்றிக்கொள்ளுகின்ற செயற்பாட்டினை முன்னெடுப்போம். அதற்கு நாங்கள் முரண்பாட்டு அல்ல, உடன்பட்டு அல்லது Mutual understanding வேலை செய்யறதுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கொண்டு அது
yes. Yes. நன்றி கௌரவ அமைச்சர்களே. எங்களுடைய எந்த இது, அதாவது அரசாங்கமாக இருக்கட்டும், செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் சொல்வார்கள். அதாவது நாங்கள் எங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், எங்கே பிழை விட்டு இருக்கிறோம், அதனால் அடுத்த கட்டம் ஏன் அந்த பிழைக்கு போக.